ஐ ராஜா ஏதோ புத்திகட்ட நாயு அப்படியாம பேசிட்டோம் இதுக்காக பொசுக்குன்னு போகப்பட்டீங்களா ஐயா நாங்க பிறந்த பொறப்பு அப்படியா ஐயா இத்தனாள மனுஷனுடைய வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சோம்யா இப்பதான் தெரியுது ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்மையான வாழ்க்கை இங்க இருக்குன்னு ராமி எங்களுக்கு கொஞ்சம் கம்மிதானே ஐயா நான் தெரியாம கேட்கறேன் கோவப்பட்டீங்க நாக்கை பிள்ளை தாரு மாதிரி நல்ல நாலு வார்த்தை கேட்டீங்க அதோட உங்க செருப்ப கலட்டி மலார் மலார் மலார்னு ஒண்ணுப்பதே அடிச்சு போகணும் தானே உங்க பிள்ளைங்க தானே நாங்க அதுக்காண்டி வெளியே போங்கடான்னு சொல்லிட்டீங்களா ஏஞ்சா ஆசா காசா அப்பனுக்கு அப்பனா எங்களை எடுத்து வளர்த்து இந்த பத்து டீம் வெளியே போகிறான்னா இந்த அண்ணாவை நாயை எங்க போவோம் எங்க போவோம் எங்களுக்கு வேற யார் யாருக்கா யார் இருக்கா